இன்னொன்று, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழல் பண்ணார் குற்றச்சாட்டுகள் நீங்கள் வச்சிங்கன்னா, நீங்கள் இப்போ 4.5 வருஷம் ஆண்டதுக்கு நீங்கள் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு சட்ட ரீதியாக ஆமாம் எடுத்துருக்கணும் நடவடிக்கை.
சிறைக்கு அனுப்பியிருக்கணும்.
நீங்கள் எடுக்கலை. அப்போ குற்றச்சாட்டு குற்றச்சாட்டாவே இருக்குது. 214னா கிட்டத்தட்ட 1000 பேர் வருவாங்க. இதில் நிற்காதவங்க இப்போ ஒரு சிலர் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஸ்டார் கேம்பெயினராக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கௌதமி இருக்காங்க. கௌதமி நிற்கிறாங்களோ இல்லையா போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வருவாங்க. ஒரு சில நேரத்தில் வந்துட்டு வடிவேலு அவர்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவரும் தேர்தலோட நீங்கள் சேர்த்து தான் பார்க்கணும், ஓட்டுக்கு நிற்கல அப்படின்னு தள்ளி பார்க்கக்கூடாது இந்த 1000 பேர்லையுமே. அப்போது முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசை இப்போ விஜய்க்கும் இருக்குது, ரைட்டா? அவர் என்ன பாட்டுறது வெளிப்படுறாரு. ஆனால் இவங்க எல்லாரையும் போய் கேளுங்க, நான் அரசியல் அது என்னன்னா எல்லாரும் கம்யூனிஸ்டாக இருக்க மாட்டாங்கல்ல. கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து ஒரு நாளும் வந்து நான் வெற்றி பெற்றுருவேன், நான் கீழ்ச்சிருவேன், நான் தொங்க விட்டுருவேன் அப்படிலாம் பேச மாட்டாங்க.
முதலமைச்சர் தான் இறுதி இருக்குன்னே பேச மாட்டாங்க முதல்ல அவங்க.
நான் வந்து இந்த கொள்கைக்கு எதிராக பேசுகிறேன், இந்த விஷயத்தில் தொழிலாளிக்கு பிரச்சனை, இந்த விஷயத்தில் மக்களுக்கு பிரச்சனை, நான் இதை பேசுவேன், இதுதான் என் கொள்கை. அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, ஒருத்தனை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு, ஒரு கொள்கையை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு கூட கூட்டணியில் இருக்கிறவன் என்ன தப்பு பண்ணாலும் முட்டு கொடுக்குறது அவங்களோட சாபக்கேடு அது. ஆனால் இந்த திமிர் பேச்சு இருக்காது, இல்லை பொய்யான பேச்சு புரட்டல் இருக்காது. இப்போ நீங்கள் கேட்டீங்க 100 விழுக்காடு 2024 விஜய் அவர்கள் செங்கோட்டையன் சொல்றாங்க. அவரோட ஆழ் மனசில் அவருக்கு தெரியும் விஜய் அவர்கள் ஆக மாட்டார். போடட்டும், இந்த நேரம் வரும்போது இவங்க சண்டை சேவல் விடுறவங்களெல்லாம் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். வந்து இந்த யாக்குத் கல்வா வந்து பாய் இப்படி வளர்த்துக்கிறாரு, அந்த ரெட்டியார் அந்த கோய் இப்படி வளர்த்துக்கிறாரு, அப்படி இப்படி சேவலை பறக்க விட்டதுக்கப்புறம் தான் தெரியும் சேவல் லட்சணம் என்னன்னு. எது அழி வாங்கின்னு அங்கேயே நிற்குது, எது ஓடியே போயிடுது, எது ஜெயிக்குதுன்றது. அது மாதிரி தான் இது. இதெல்லாம் பில்டப்பு. நான் சொன்ன மாதிரி அந்த கோதாக்குள்ளே வரும்போது தான் அப்போ உண்மையான அரசியல் இருக்குது. அதனால் அந்த வேட்பாளர் தேர்வு வர வரலும் அதிமுக போவாது அந்த பக்கம். இல்லை இப்போ சீமான் அண்ணனை கூப்பிட்டு அரசு ஊழியர் பிரச்சனையை பேச சொல்கிறாங்க. சீமான் போய் பேசினோன்னா அது என்ன உடனே வந்துருமா? அப்படி இல்லை.
பட் ஒரு நம்பிக்கை.
இந்த நம்பிக்கைன்றதை விட அந்த பிரச்சனையை பெருசாக்கணும், 4 பேருக்கு தெரிய வைக்கணும், இது பிரச்சனைங்க அப்படின்றத அரசுக்கோ இல்லை அரசு சார்ந்தவங்களோ கொண்டு போய் சேர்க்கணும்.
ஓகே, ஃபிளாஷ் பண்றது. ஓகே ஓகே ஓகே, கொண்டு போயிருக்காங்க.
அப்போது இந்த மாதிரி நபர்களுக்கு மக்கள்கிட்ட நிறைய வந்து ஒரு ஒரு அறிமுகம் இருக்கும். அறிவெல்லாம் பயங்கரமாக ஷூலாம் போட்டு பயங்கரமாக இப்படி இப்படிலாம் பட்டு இப்படி இப்படிலாம் போஸ்ட்லாம் கொடுப்பாங்க. நல்லா கோச்சு பார்த்தா டேய் ஃபுட் ஒர்க் இல்லை, லெஃப்ட் ரைட்டு ஹூக் கரெக்டாக உள்ள மார்ச்னா நெஞ்சில் இல்லை கரெக்டாக ஜாப் லோயர் ஜாப்னா 2 ரவுண்டு தாங்க மாட்டான் பார்த்துக்கோணும். அவன் தயார் பண்ண பையன். ஆனால் அவன் தயார் பண்ண பையனை பற்றி அவருக்கு தெரியும்ல வாத்தியாருக்கு.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
அருளுக்கும் நேரலுக்கும் அன்பு வணக்கம்.
நேற்றைக்கு திருவண்ணாமலையில் துணை முதலமைச்சர் மற்றும் முதலமைச்சர் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு களைகட்டும் திருவிழாவை மாற்றி வச்சிருந்தாங்க. திமுகவின் இளைஞரணி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. ஒரு சிம்மாசனத்தை தன் தந்தைக்கு வழங்கியிருந்தார் துணை முதலமைச்சர் அவர்கள். ரெண்டு பேருமே பேசும்போது பல இடங்கள்ல வந்து தவெகவை அல்லது விஜய் அவர்களை மறைமுக விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. இது கொள்கை கூட்டம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் பேசுறாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கிறவங்கலாம் வந்து கொள்கைக்காக வந்திருக்கிறாங்க, சேர்லாம் தூக்கி போகிற ஆட்கள் கிடையாது. இந்த சேரு கொடுத்தவருடைய பேட்டி வேற போட்டாங்க தனியாக. சார் சேர்லாம் அப்படியே இருக்குது சார், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது சார்னு ஒரு பேட்டிலாம் வந்து போட்டாங்க. விமர்சனம் பெருசாக விஜய் தரப்புல இருந்து ஒரு ஆக்டிவிட்டி இல்லாத போது கூட தொடர்ச்சியாக விஜய் இவங்க பேசுறதுங்கிறது தேவையான ஒன்று தானா?
அதாவது ரெண்டு விஷயங்கள் அதில். ஒன்று வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள். ஏன் வாழ்த்துக்கள்னா, இன்றைக்கி வந்து திமுக அரசின் மீது விமர்சனங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. அரசுக்கு ஒரு சில துறைகளால், குறிப்பாக காவல்துறையால் கெட்ட பேர் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது திமுகவை காப்பாற்றணும்னா திமுக இளைஞரணி தான் அதற்கு மாற்று மருந்து.
சிறப்பு.
அப்போது எப்பா நீங்கள்லாம் உங்களால் வந்ததெல்லாம் போதும் சாமி, எங்கள் கட்சியை நான் பார்த்துக்கிறேன், முதலமைச்சருக்கோ இல்லை என்னுடைய தந்தையருக்கோ கெட்ட பேர் வராமல் நான் இளைஞரணி தலைவராக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன். அந்த நிகழ்ச்சியில் இளைஞர் அணியில் சார்ந்தவங்க ஒழுக்கமாக நடந்துக்கணும், வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு ஒரு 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 சேரை உடைக்காமல் கொல்லாமல் பேசுகிறத கேட்டுக்கிட்டு ஒரு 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 எடுத்துக்காட்டாக ஒரு இலக்கணமாக ஒரு கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. யார்? உதயநிதி ஸ்டாலினோ இல்லை இளைஞர் அணியோ. திமுக இளைஞர் அணிக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஒரு ஒரு அரசியல் கூட்டம்னா அப்படி தான் இருக்கணும், அதான் முறை. அது வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு. இரண்டாவது, விஜயை பற்றி பேசாமல் ஃபஸ்ட்டில் இருந்தாங்க, தவிர்த்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு கண்டுக்கலை. அவங்களோட எதிரி என்பது அதிமுக. அதை தாண்டி கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பிஜேபியை தான் அதிகமாக அட்டாக்கும் பண்ணுறாங்க. அவங்களோட ஃபோக்கஸ் அதுதான். ஏன் அப்படின்னா அதிமுக இன்னைக்கு ஆட்சியில் இல்லை. ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சியை போய் நீங்கள் பேசுறதுனால மக்கள்கிட்ட அது பெருசாக ஞாபகத்தில் இருக்காது. இன்றைக்கி போய் ஜெயலலிதா ஊழல்வாதி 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 நீங்கள் பிரச்சாரம் பண்ணால் ஒன்று கோபம் வரும், இன்னொன்று பா அந்த மாதிரி செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு போப்பா அப்படின்றோம்.
கோவம் தான் வரும் உங்களுக்கு.
ஒன்றும் கோவம். இன்னொன்று, எதுக்கு செத்தவங்களை பற்றி என்ன, அதாவது நம்ம ஊரில் எப்படின்னா யாருமே வந்து மறைஞ்சதுக்கு அப்புறமா வந்து அவங்க என்ன தப்பு பண்ணாங்களோ நம்ம அதை அட்டாக் பண்ண மாட்டோம், அதை மறந்துட்டு நம்ம வந்து கடந்து போயிடுவோம்.
பெருசாக அட்டாக் பண்ண மாட்டாங்க. எஸ், மரபாக வச்சிருக்கிறோம் நம்ம.
இறந்தவங்களை பாவம்ப்பா இறைவனடி போயிட்டாங்க அப்படி கடந்து போயிடும். அதே அவங்க நல்லது பெஞ்சிருந்தா வாழ்த்துவோம். இப்போ விஜயகாந்த் அவர்களை பற்றி இனிமே, அதாவது அவர் உயிரோடு இருக்கிறவர்களை விமர்சனம் வந்துச்சு. அவர் உயிரிட்ட உடனே அவர் மீது ஒரு ஒரு பாசம், ஒரு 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 மன வலி வேதனை வெளிப்படுத்தப்பட்டு. ஏன் அப்படின்னா உயிரோடு இருக்கும்போது எதிர்ப்பாங்க, இறந்துட்டோன்னா அந்த மனசாட்சி தாங்க, ஐயோ இல்லையே இவரை விட்டுட்டோமே அப்படின்றத நம்ம விஜயகாந்த் அவர்கள் பேசல. இப்போ நீங்கள் போய் அம்மையார் ஜெயலலிதாவை அப்படி பேசினீங்கனாலும் அதுதான் பிரசிடென்ஸ் எடுக்கும். இது கலாச்சாரமாக இருக்கிறது, தமிழர்களோட பண்பு இது. அப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது அதை பண்ண முடியாது. இன்னொன்று, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழல் பண்ணார் குற்றச்சாட்டுகள் நீங்கள் வச்சிங்கன்னா, நீங்கள் இப்போ 4.5 வருஷம் ஆண்டதுக்கு நீங்கள் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு சட்ட ரீதியாக ஆமாம் எடுத்துருக்கணும் நடவடிக்கை, நீங்கள் எடுக்கலை.
சிறைக்கு அனுப்பியிருக்கணும்.
அப்போ குற்றச்சாட்டு குற்றச்சாட்டவே இருக்குது, குற்றச்சாட்டை தாண்டி நீங்கள் அதை நகரலை. அப்போ இது ரெண்டாவது காலி. அப்போ உங்களுக்கு இருக்கிறது மூணாவது அந்த இளைஞர் அணியும் விஜயை நீங்கள் இந்த நேரத்தில் கடந்து போயிட்டீங்க ஒரு லெவலுக்கு மேலேனா அது வேற முகமான மறைமுகமான வரும். இப்போது அவங்க விஜய் அவர்களை லைட்டாக எதிர்க்க ஆரம்பிப்பாங்க இனிமேல். உதாரணத்துக்கு விஜயோட மேனேஜர் உடைய நண்பர் தானே இப்போ போய் திமுகவில் சேர்ந்திருக்காரு.
பிடி செல்வகுமார் போய் சேர்ந்திருக்காரு,
செல்வகுமார் அவர்களுக்கு விஜய் எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு, யாருக்கு கொடுக்கணும், எவ்வளோ வரணும், எவ்வளோ வருமானம், வரி கட்டினாரா கட்டலையா, ஆண்டு வருமானத்தை என்ன பண்ணாரு தெரியுமா தெரியாதா?
கட்டாயமா தெரியும்.
சரி, big man comes at big time. அந்த அந்த வெப்பனை அவங்க எப்போ யூஸ் பண்ணுவாங்க? மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் யூஸ் பண்ணுவாங்க. போயிட்டு அமைதியாக இருப்பார். அதாவது இதெல்லாம் தாங்க ஷேடோ அரசியலில் வந்து ஒரு சிலதெல்லாம் தயார் பண்ணி வைப்பாங்க அம்யூனிஷனை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஸ்லைட்டாக வந்து சூசகமாக விஜய் அவர்களை தவெகவை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. விஜய் எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருப்பார்? விஜயால திமுக ஆட்சிக்கு பெரிய கெட்ட பெயரா, இல்லை கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கரால பெரிய கெட்ட பெயரா?
விஜயால தானே
விஜய்க்கு திரும்பி சப்ஜெக்ட் தெரியாது, கண்டென்ட் கிடையாது, 2 நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது.
சவுக்காது 2 மணி நேரம் பேசுவாரு.
சவுக்கு சப்ஜெக்ட் பேசுவாப்புல 2 மணி நேரம், இவர் பேச மாட்டார். அப்போது யாரை தூக்கி உள்ளே வச்சிருக்கணும்? நான் எப்படி பார்த்தா அரசியல் ரீதியாக கெட்ட பேர் உங்களுக்கு வருதுன்னா 10 ரூபா பாட்டில் சிஎம் அங்கிள் அப்படின்ன போது இந்த காவல்துறையோட கோவம் எங்கே போயிருக்கணும் ஃபஸ்ட்டு?
விஜய் மேல போயிருக்கணும்.
ஏன் போல? போயிருந்தா இன்னும் மோசமாக போயிருக்கும். அதுவும் பாதிப்பு தான். அந்த பாதிப்பு வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணீங்க, ட்ரம்ஸ் எல்லாம் வாசிக்காமல் ஸ்லோவாக வயலின் லைட்டாக வாசிக்கிறீங்க. அதனால் இப்போ சவுக்கு சங்கர் மேட்டரில் ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இளைஞர் அணி குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜய் அவர்களை வந்து எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய நேரம் இது.
ஆனால் குறிப்பாக நம்ம தாவேக்கால போய் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத் அவர்களாக இருக்கட்டும், அல்லது ஐயா செங்கோட்டையனா இருக்கட்டும், அவங்களுடைய வாக்கு பேச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரொம்ப டிரான்ஸ்ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கு. டக் ஆகத்தான் செய்யணும். அட் சேம் டைம் 2026 முதல் நிரந்தர முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இளவல் விஜய் தான் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு செங்கோட்டையன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் வந்து ரொம்ப கிரவுண்டை படிக்கிறவர், படித்தவர். அவர் டக்குன்னு இப்படி சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடத்தை எடுத்துக்கிறணுமா? அதை
100% அரசியல்வாதியாக பார்க்குறேன். அரசியல்வாதி என்ன சொல்லுவாங்கன்னா, தேர்தல் நேரத்தில் போய் கேளுங்க, 10,000 ஓட்டில் ஜெயிக்கிறேன் தம்பின்னு மாப்பிள்ள. அப்புறமா போய் பார்த்தா டெபாசிட் வாங்கின போனவங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் ஜெயிக்கிறேன் தம்பி நீ பாருன்னு மாப்பிள்ள. நான் ரிப்போர்ட்டில் கிரவுண்டில் பார்த்துருக்குறேன். மொத்தம் ஒரு 1000 பேருங்க சீரியஸாக நீங்கள் அரசியலில் எடுத்துக்கலாம். 234 தொகுதி, ஒரு தொகுதியில் இந்த 234 தொகுதியில் ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க. அந்த 234 எம்எல்ஏ. அதே தொகுதியில் ரெண்டாவது இடம் வருவாங்க, அது ஒரு 234. அதுக்கப்புறம் மூன்றாவது கட்சி நாலாவது கட்சின்னு அது ஒரு 234 234. ஸோ அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து சுயேட்சை இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் தான் ஒரு ஒரு தொகுதியில் 250, அதாவது 4 பேர். 234னா கிட்டத்தட்ட 1000 பேர் வருவாங்க. இதில் நிற்காதவங்க இப்போ ஒரு சிலர் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஸ்டார் கேம்பெயினராக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கௌதமி இருக்காங்க, கௌதமி நிற்கிறாங்களா இல்லையா போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வருவாங்க. ஒரு சில நேரத்தில் வந்துட்டு வடிவேலு அவர்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவார். அவரும் தேர்தலோட நீங்கள் சேர்த்து தான் பார்க்கணும், ஓட்டுக்கு நிற்கல அப்படின்னு தள்ளி பார்க்கக்கூடாது. அவரும் வந்து பிரச்சாரம் பண்ணுவார். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில் நிறைய தலைவர்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு 1000 பேர் தான் சீரியஸாக ஒரு ஒரு தேர்தலுக்கும் ரிலேட் ஆவாங்க. இந்த 1000 பேரில் 234 பேர் எம்எல்ஏ ஆயிட்டாங்க. ஆனால் இந்த 1000 பேருக்குமே ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் முதலமைச்சராக ஆகணுன்ற ஆசை இருக்கும் இந்த 1000 பேர்லையுமே. அப்போது முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசை இப்போ விஜய்க்கும் இருக்குது, ரைட்டா? அவர் என்ன பாட்டுறது வெளிப்படுறாரு. ஆனால் இவங்க எல்லாரையும் போய் கேளுங்க, நான் அரசியல் அது என்னன்னா எல்லாரும் கம்யூனிஸ்டாக இருக்க மாட்டாங்கல்ல. கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து ஒரு நாளும் வந்து நான் வெற்றி பெற்றுருவேன், நான் கீழ்ச்சிருவேன், நான் தொங்க விட்டுருவேன் அப்படிலாம் பேச மாட்டாங்க.
முதலமைச்சர் தான் இறுதி இலக்குன்னே பேச மாட்டாங்க முதல்ல அவங்க.
நான் வந்து இந்த கொள்கைக்கு எதிராக பேசுகிறேன், இந்த விஷயத்தில் தொழிலாளிக்கு பிரச்சனை, இந்த விஷயத்தில் மக்களுக்கு பிரச்சனை, நான் இதை பேசுவேன், இதுதான் என் கொள்கை. நீ ஓட்டு போடு, போடாமல் போனால் ஜெயிக்கிறேன், ஜெயிக்காமல் போகிறேன். அவங்களே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற இடத்துலையே திமிருத்தனமான பேச்சு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பேச மாட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, ஒருத்தனை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு, ஒரு கொள்கையை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு கூட கூட்டணியில் இருக்கிறவன் என்ன தப்பு பண்ணாலும் முட்டு கொடுக்குறது அவங்களோட சாபக்கேடு அது. ஆனால் இந்த திமிர் பேச்சு இருக்காது, இல்லை பொய்யான பேச்சு புரட்டல் இருக்காது. இப்போ நீங்கள் கேட்டீங்க 100 விழுக்காடு 2024 விஜய் அவர்கள் செங்கோட்டையன் சொல்ல, அவரோட ஆழ் மனசுல அவருக்கு தெரியும் விஜய் அவர்கள் ஆக மாட்டார். அப்போ அண்ணல் நாஞ்சில் சம்பத்தம் பேசியிருக்காரு, இந்த திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்த இவரை முதல்வராவது எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு அவர் பேசியிருப்பார்.
2 வீக்ஸ் பிஃபோர் பேசியிருக்காரு.
எல்லாருக்கும் பேசியிருக்காரு. எல்லாரும் முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அதெல்லாம் இல்லை. அது வந்து அரசியலில் அங்கே இருக்கிறவங்கள ஏமாத்துறதுக்கு பேசுகிற ஒரு பிரச்சாரம். அது அவரோட நம்பிக்கை, அது அவ்வளோதான். அவர் நம்புறாரு, 2026 விஜய் முதலமைச்சர் ஆகிடுவார், இவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆகிடுவார், இல்லை இவர் வந்து ஆளுகின்ற அரசுடைய அவைத்தலைவர் ஆகிடுவார். அவர் நம்புறாரு, அது அவரோட நம்பிக்கை. என்ன கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தி. அதை வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது.
குறிப்பாக அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் ஒரு வார்த்தை கூட தவெக குறித்தோ விஜய் அவர்கள் குறித்தோ அவங்க பேசவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது மற்றவர்களோ எஸ்பி வேலுமணியோ தங்கமணியோ யாருமே வளர்மதி அவர்களோ கூட பேசலை. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் அந்த தாவேக்கா உள்ள போனதுல இருந்து ஆன்டி டிஎம்கேவை விட ஆன்டி எடப்பாடி அப்படிங்கிறது ரொம்ப விகரசாக கொண்டு போறாருல்ல, அது தவெகவுக்கு பலன் அளிக்குமா? ஏன்னா தவெகவை டச்சே பண்ண மாட்டேங்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி. எப்படி இது போகும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொஞ்சம் சீரியஸ் பொலிட்டிஷியன். ஏன் சீரியஸ் பொலிட்டிஷியன் நான் சொல்கிறேன்னா, தவெக டார்கெட் இல்லை. விஜய் திட்டி என்ன கிடைக்கும்? ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குமா? ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு வந்தால் வராப்பில், இல்லை வரா கட்டி போகலாம், பூத்தில் வச்சு செஞ்சுக்கலாம். கட்சி மூணாவது ரவுண்டு ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 5 வருவல்ல, ரிங்குக்குள்ளே வருவல்ல. இப்போ வந்து இது வந்து எப்படின்னா, கோதாவுக்கு வெளியிலேருந்து விசில் வச்சுன்னு சவுண்டு குத்துன்னு வைப்பு போட்டுன்னு இருக்கிறீங்க. கோதாவுக்குள்ளே வரும்போது தான் குஸ்திவாதியார் தொடையில் தட்டி போட்டு நெஞ்ச முறுக்கி தூக்கி ஃப்ளையிங் விடுவாப்புல, பெல்ட்டி விடுவாப்புல. அண்ணன் சீமான் அவர்களோட பேச்சு தன்மையோ பிரச்சாரத்துக்கு முன்னாடி நீங்களாம் ஒன்றுமே கிடையாது. அவரே பறக்க விட்டுருக்குறாங்களா திராவிட கட்சிகள்? அவரால் எம்எல்ஏ ஜெயிக்க விட முடியாமல் களத்தை பேசுவோம், யதார்த்தத்தை பேசுவோம்.
உண்மை உண்மை உண்மை.
ரைட்டா? நீங்களாம் எந்த மொழிக்கு டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் 1300 1100 பூத்து குறைச்சி டைட் பண்ணும்போது என்ன ஆகிடும்? மைக்ரோ மானிட்டரிங்கில் இறங்குறாங்க. இன்னொன்று, இன்றைக்கி டிஎம்கே வந்து வெரி வெரி பவர்ஃபுல் ஆட்சியில் இருக்கிறாங்க. மண்ணுக்கு காணா போயிருக்கு, மழை காணா போயிருக்குது. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து அரசாங்கத்தில் இருந்த புறம்போக்கு இடம் அது இதெல்லாம் பட்டா பண்ணாங்க சிட்டா பண்ணாங்கன்னு அந்த விமர்சனம்லாம் இருக்குது. இதெல்லாம் என்னவா ஆயிருக்கும்? காசாக மாறி இருக்கும். அந்த காசு யார்கிட்ட இருக்கும்? ஆட்சியில் இருக்கிறவங்க.
ஆளுங்கட்சிக்கிட்ட இருக்கும்.
அந்த பணம் என்ன தூங்கின்னு இருக்குமா தேர்தல் நேரத்தில்? அந்த பணம் வேலை செய்யாது.
கட்டாயம் வேலை செய்யும்.
பணம் 10 செய்யும், 11வது ஆளையும் அடிக்கும். அப்போ தவெக விட்டு வைக்குமா? சரி, இப்போ திமுக அடிக்குது. அண்ணா திமுக வண்டி என்ன அவங்கன்னா வந்து ஐயா வள்ளலார் மாதிரி எல்லாருக்கும் போய் வீடு வீடாக சாப்பாடு போட்டுட்டு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி நாகப்பட்டினத்துக்கும் திருவாரூருக்கும் கடலூருக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு 2 வாட்டி போயிட்டார்ல.
ஆமாம்.
எதுக்கு போய் அங்கே போய் நெல் பயிரெல்லாம் பார்த்து பாடல் பாடுறதுக்காக போகிறார் எடப்பாடி? அரசியல் பண்ணுறது தான். இப்போ தேர்தல்னு வரும்போது பிரச்சாரத்துலேயோ இல்லை கூட்டணியோ அந்த விஷயத்துலலாம் விட்டுருவாங்க. கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணும்போது கேண்டிடேட்டு பேயிடி அடிப்பான் இறங்கி. இப்போ சொல்கிறாங்கல்ல, தவெக முந்துகிறது, 60 சீட்டில் மேலே இருக்குது, 70 சீட்டில் எல்லாம் இருக்குல்ல,
திமுக வர்சஸ் தவெக தான் தினமலர்ல போட்டாங்க.
போடட்டும். இந்த நேரம் வரும்போது இவங்க சண்டை சேவல் விடுறவங்களெல்லாம் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். வந்து இந்த யாக்குத் கல்வா வந்து பாய் இப்படி வளர்த்துக்கிறாரு, அந்த ரெட்டியார் அந்த கோய் இப்படி வளர்த்துக்கிறாரு, அப்படி இப்படி சேவலை பறக்க விட்டதுக்கப்புறம் தான் தெரியும் சேவல் லட்சணம் என்னன்னு. எது அழி வாங்கின்னு அங்கேயே நிற்குது, எது ஓடியே போயிடுது, எது ஜெயிக்குதுன்றது. அது மாதிரி தான் இது. இதெல்லாம் பில்டப்பு. நான் சொன்ன மாதிரி அந்த கோதாக்குள்ளே வரும்போது தான் அப்போ உண்மையான அரசியல் இருக்குது. அதனால் அந்த வேட்பாளர் தேர்வு வர வரலும் அதிமுக போகாது அந்த பக்கம். ஓட்டு என் சட்டமன்ற தொகுதியில் விஜயோட வேட்பாளர் யார் அப்படின்னு வரும்பொழுது, ஆனால் இந்த பையனால் நம்ம ஓட்டு அடி வாங்கும் போல் தெரிதுன்னும் போது அப்படியா சரி ரைட்டு, உள்ளடி வேலை பார்க்குறதோ இல்லை நேராக வேலை பார்க்குறதோ ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டும் சேர்த்து பார்க்கும். இன்னொன்று உதாரணம் ஒன்று சொல்கிறேன். இந்த கமெண்ட்ஸு வியூஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, இப்போ நான் இருக்கிறேன், நான் இன்னொரு உதாரணத்துக்கெலாம் போகல. நான் பேசுகிறது வந்து நிறைய பேர் வந்து நல்லா பேசுகிறீங்க, ஃபென்டாஸ்டிக்கு, அருமை, சூப்பரு, அண்ணாவை எப்பயுமே முன்மொழிந்து பேசி எல்லாம் பேசுவாங்க. நாளைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னா என்ன பண்ணுவாங்க?
பாவம் கோடீஸ்வரன் சார் அது பண்ணிட்டாங்க தப்பு அப்படின்னு கமெண்ட்ஸ் போடுவாங்க, வியூஸ் பேசுவாங்க.
அதான், அதாவது கமெண்ட் போடுறவங்களோட நம்மளோட என்னை பிடிச்சவங்க, என்னை திட்டுறவங்களும் என்னை நேசிக்கிறவங்க தான். ஏன் என்னை திட்டுறாங்க? அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நான் பேசல, ஆனால் அவங்க என்னை கடந்து போகல, என்னை திட்டுறாங்க, என்னை விமர்சனம் கவனிக்கிறாங்க.
கவனிக்கிறாங்க.
நாளைக்கு எனக்கே எதனா ஒரு பிரச்சனைனா கூட அந்த ஆள் பேசினதுல எனக்கு உடன்பாடு இல்லை, பைத்தியம், அவன் வாய்க்கு வந்தெல்லாம் பேசுவான், ஆனால் அவனுக்கு இது நடந்திருக்கக்கூடாதுன்னு வருத்தப்படுவான். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு மனிதாபிமானி இருப்பான், அவங்களுக்குள்ள ஒரு தமிழன் ஒளிஞ்சிருப்பான்.
உண்மை உண்மை,
அந்த தமிழ் குரல் வந்து எனக்கு சாதகமாக ஒரு நாள் வரும்.
கண்டிப்பா ஒலிக்கும், கண்டிப்பா ஒலிக்கும்.
அந்த ஒத்த குரலை வச்சுக்கிட்டு நான் வந்து புரட்சி பண்ணுவேன், நான் மாற்றிடுவேன், நான் லேகியை சுற்றுவேன் அப்படின்னா நான் என்ன நானே ஏமாற்றிக்கிறேன் தானே. கிட்டத்தட்ட தவெக அந்த நிலைமையில தான் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லாம் பேசுகிறாங்கங்க. தேர்தல் நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும், ஒரு சில தவறான விஷயங்கள் நடக்கும். அது நடக்கும்போது தாவேக்காவால் அந்த இடத்துல இருக்க முடியாது, தாக்கே பிடிக்க முடியாது.
தாக்கு பிடிக்க முடியாது.
சென்னையில் தவெக நல்லா பண்ணும், திருவள்ளூரில் சூப்பராக பண்ணும், உட்காந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் போய் சென்சஸ் எடுங்க, 3 தொகுதி எடுங்க, 3000 பூத்து, ஒரு பூத்துக்கு 50 சாம்பிள் இருந்து 100 சாம்பிள் எடுக்கலாம். பொதுவாக 1500 பேர் எடுப்பாங்க. ரொம்ப சீசண்டாக இருந்தால் 3000 பேர் சாம்பிள் எடுப்பாங்க. நான் சொல்கிறது இந்த டேட்டா அனலிட்டிக்ஸ். ஒவ்வொரு தேர்தலையும் இதை வந்து பண்ணுவாங்க. இதில் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் ஆகும்னா வயசானவங்களை போய் கேட்க மாட்டாங்க. சென்சஸ் எங்கே எடுப்பீங்க? ரோட்டில். ரோட்டில் யார் வருவா? யங்ஸ்டர்ஸு. யங்ஸ்டர்ஸில் ஓப்பனாக பேசுகிறவங்களோட மனநிலை என்ன? கன்ஃபார்ம்டு ஓட்டு. எனக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் இஷ்டம் இல்லைன்னு போயிட்டாங்கன்னா அவங்க முடிவு பண்ணல, இல்லை அவங்க வந்து கோவத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். கன்ஃபார்மாக விஜய் விஜய் விஜய்னா அந்த ஓட்டு அவ்வளோதான், அது கன்ஃபார்மு.
அன்கன்ஃபர்ம்டு ஓட்ஸ்
அதை விட அதிகமாக உள்ளே இருக்குது வீட்டுக்குள்ளே. இன்னொன்று, பெண்கள் நிறைய நேரத்தில் மாறக்கூடிய தன்மை படைத்தவர்கள்.
கலைஞர் கிட்ட கேட்டபோது அரசியலை நீங்கள் என்ன கற்றுக்கணும், நம்மளால் உதவி பெற்றவர்கள் என்றைக்குமே நம்ம கூடவே இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. எந்த நிலையிலையும் என்றைக்கும் மாறுவாங்க. ஏன் பெண்கள் மாறுறாங்கன்னா, அவங்க வந்து ஜென்ஸை விட மோர் அனலிட்டிக்கல். இது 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 யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
உண்மை.
ஆண்கள் அப்படி கிடையாது. இந்த வேலை இப்போ இங்கேருந்து புறப்பட்டு அங்கே போய் அங்கேருந்து புறப்பட்டு அடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வரணும்னா இப்படி போயிட்டு இப்படி வந்துட்டால் அது ஆண். இப்படி இப்படி போயிட்டு அப்படி அப்படி போயிட்டு அப்படி ஒரு சுற்று, அப்புறம் இப்படி ஒரு சுற்று போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து அது பெண். நான் சொல்கிறது காட்டிலேயே ஆண் மிருகம் ஒரு மாதிரியும் பெண் மிருகமும் வேறு மாதிரி தான் இருக்குது. இது இயற்கை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பெண் ஓட்டு வாக்காளர்கள் விஜய் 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 சொல்லலாம், நாளைக்கு அவங்க மாற மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
நாளைக்கு
ஒருவேளை ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு நல்ல திட்டத்தை அறிவிக்கிறார் பெண்களுக்கு, இல்லை ஸ்டாலின் அவர்கள் நான் உண்மையிலே அப்பாவாக மாறணும், பெண் தாய்மார்களுக்கு தங்கச்சிக்கு சகோதரிகளுக்கு நான் வந்து ஒரு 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 அரசியல் ரீதியாக இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக போனால் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு. என்ன ஆகும் உங்கள் நிலைமை? படம் பார்த்தா பார்த்துக்கலாம், ஓட்டை இந்த ரெண்டு பேரில் மாற்றிக்கலாம், அதெல்லாம் நடக்கும்.
மாத்தி குத்திக்கலாம்,
இது இந்த சைக்காலஜி ஆஃப் ஓட்டிங் பேட்டர்ன், இந்த அனாலிட்டிக்ஸ்லாம் போகாது. இன்னொன்று, வேட்பாளர்னு வரும்பொழுது விஜய் வேட்பாளர் யாருன்னு விஜய்க்கே தெரியாது. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ அந்தந்த தொகுதியில் யார் வேட்பாளர் ஒரு 60% தெரியும். ஒரு தொகுதியில் 4 பேர் கேட்பாங்க, இல்லை 6 பேர் கேட்பாங்க. கேட்கும்போது இதில் யாருக்கு கொடுக்கலாம், ஃபஸ்ட் சாய்ஸ் இருக்கும், செகண்ட் சாய்ஸ் இருக்கும், கூட்டணி வந்ததுன்னா என்ன பண்ணும், அதெல்லாம் இருக்கும். விஜய் அவர்களுக்கு இந்த அளவுக்கு புரிதல் இருக்குமா? அந்த லோக்கலில் என் எம்எல்ஏ யாருன்றது எனக்கு முக்கியம் தானே. எல்லாத்துக்குமா நான் பணியூர் போக முடியும்? இப்போ லோக்கலில் எம்எல்ஏக்கும் கவுன்சிலருக்கும் என்ன வேலை? அவெல்லாம் என்ன சொல்லி அந்த அவங்கெல்லாம் ஓட்டு கேட்குறாங்க? உங்கள் பிரச்சனை எது வேண்டாலும் ஓடோடி வருவோம், உங்கள் வீட்டு பிள்ளை அப்படி இப்படின்லாம் அவங்க ஒரு பொய்யை சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த பொய் வந்து நமக்கு தேவைப்படுதுல்ல. இப்போ ஒரு தாசில்தார் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டுறாரு, எம்எல்ஏ ஒரு வார்த்தை சொன்னால் கொடுப்பாங்க.
நடந்துரும்.
நம்ம அசோசியேஷனுக்கு வெளியில் 50 ஃப்ளாட் இருக்குது, குப்பை வார மாட்டுறாங்க. எம்எல்ஏ கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டால் அவங்கெல்லாம் வருவாங்க, அன்றைக்கி சொல்லலாம், நடக்கும்.
நடந்துரும்.
கட்சி வேறுபாடு விட்டுருங்க. இல்லை இப்போ சீமான் அண்ணனை கூப்பிட்டு அரசு ஊழியர் பிரச்சனையை பேச சொல்கிறாங்க. இப்போ சீமான் போய் பேசினோன்னா அது என்ன உடனே வந்துருமா? அப்படி இல்லை.
பட் ஒரு நம்பிக்கை.
இந்த நம்பிக்கைன்றதை விட அந்த பிரச்சனையை பெருசாக்கணும், 4 பேருக்கு தெரிய வைக்கணும், இது பிரச்சனைங்க அப்படின்றத அரசுக்கோ இல்லை அரசு சார்ந்தவங்களோ கொண்டு போய் சேர்க்கணும்.
ஓகே, ஃபிளாஷ் பண்றது. ஓகே ஓகே ஓகே, கொண்டு போயிருக்காங்க.
அப்போது இந்த மாதிரி நபர்களுக்கு மக்கள்கிட்ட நிறைய வந்து ஒரு ஒரு அறிமுகம் இருக்கும். அறிமுகமே இல்லாத ஆளை போயிட்டு இவர் தான் வேட்பாளர் நான் சொல்லிட்டேன் நீங்கள் போடுங்கன்னா, நீங்கள் என்ன எம்ஜிஆரா, இல்லை அம்மையார் ஜெயலலிதாவா, இல்லை கலைஞர் கருணாநிதியா? நீங்கள் சொன்னால் உடனே அப்படியே கேட்டு போடுறதுக்கு கட்சிக்காரங்க போடுவாங்க சாமி, பொதுமக்கள். இப்போ இன்னொரு ஒரு புரிகிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
நான் வந்து ஐயா அப்துல் கலாமோட புஸ்தகம்லாம் படிக்க விரும்புவேன், ஸ்ரீஹரிகோட்டாக்கு போவேன். எனக்கு ராக்கெட்ரின்னா என்னன்னு அர்த்தம் புரியும். இதை வைத்துக்கொண்டு நான் ஸ்ரீஹரிகோட்டா போயிட்டு 2031 இல்லை 2026 அடுத்த வருஷம் நான் லிக்விட் ப்ரொப்பல்ஷன் இன்ஜினும் கிரையோட்டிக் இன்ஜினும் லிக்விட் பெட்ரோலியம் இதெல்லாம் கரைச்சி குடிச்சு ஹைட்ரஜன் மாலிகூல்லேருந்து தனியாக இது தண்ணியிலேருந்து ஹைட்ரஜனை பிரித்து ஹைட்ரஜனை ஃபியூல் ஆக்கி நான் ராக்கெட் விடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னை பைத்தியம்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அங்கே இருக்கிற சயின்டிஸ்ட்? ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ் சப்ஜெக்ட். ஆனால் அரசியல்னு வரும்போது ஒண்டி 2 வருஷத்தில் முதலமைச்சர் ஆகிற அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்ச கில்லாடி இருக்கிறான் பாருங்க, அது விஜய் சாருக்கு தான் போடணும். நான் விஜய் சார் முதலமைச்சர் ஆகவே மாட்டார்னு நான் சொல்லலை. அதற்கு ஒரு முறை ஒரு ஒரு வழி இருக்குல்ல, ஒரு ஒரு அனுபவம் வேணும்ல. எடுத்த உடனே இப்போ இன்னொன்று, இப்போ வழக்கறிஞர் படிக்கிறேன், படித்து முடிச்சுட்டு நேராக போய் சுப்ரீம் கோர்ட் லாயர்னா அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கண்ணா, ரோப்ஸோடு பிடிச்சி வா சட்டம் படிச்சிருக்க, இதுதான் சுப்ரீம் கோர்ட் பில்டிங்கை பாரு, வெளில நில்லு, புசுக்கெல்லாம் அப்படிலாம் வந்தீங்க ஆர்கியூ பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு உனக்கு கிளைண்ட்டு வேணும், அதுக்கேற்ற கிளைண்ட்டு வேணும், அதுக்கப்புறமா அது உன் கேஸு ரெஜிஸ்டர் ஆகணும், நம்பர் ஆகணும், அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு கேஸு ஹைகோர்ட் லெவலில் நடந்திருக்கணும், அங்கே அந்த பெட்டிஷன் இயர் ஆகிருக்கணும், இல்லை எஸ்எல்பியாக இருக்கணும். அந்த ஹைகோர்ட்டு போனால் அதுக்கு முன்னாடி லோயர் கோர்ட்டு போயிருக்கணும். ஒரு வழக்கறிஞர்களை எல்லாருமே எடுத்தம் கவுத்தன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, முடியாது, உண்மைதான்.
இதுதானே நான் படம் எடுக்கலாம்ல. இதே இப்போ ஜெய்பி மாதிரி ஒரு படத்தில் சுப்ரீம் கோர்ட்டை காட்டி ஒரு ஹீரோ போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் இது உச்ச நீதிமன்றத்தில் கிடைக்கல, உயர் நீதிமன்றம் அதுக்கு மேலே போய் வாங்கிட்டு வந்துட்டார் இவர், சுப்ரீம் கோர்ட்டில் வாங்கிட்டு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு படம் காட்சி வைக்கலாமா?
அது முடியும், அது முடியும்.
அது பண்ண முடியுமா? ஆனால் நிஜ வாழ்க்கையில் அது சாத்தியமா? அப்போ ஒரு வழக்கறிஞர் ஃபஸ்ட்டு போய் என்ன பண்ணோம், பெயில் அப்ளிகேஷன் என்ன, ரிட்டனா என்ன, அதுக்கப்புறமா வந்து சிஆர்பிசியில் என்ன வயலேஷன் பேசிக் தெரியும். லோயர் கோர்ட்டு போகணும், லோயர் கோர்ட்டு முடிச்சு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு அதெல்லாம் பார்த்து அப்புறம் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சுப்ரீம். ஆனால் உங்களுக்கு ஒண்டி ஃபஸ்ட்டு தேர்தலில் 2026 விஜய் என்ன பண்ணுவார், முதலமைச்சர்.
இல்லை, இப்படி சொல்றதுக்கு காரணமே விஜய் இந்த அலையன்ஸ்குள்ள கொண்டு வரணும்னு எல்லாரும் விரும்புறாங்க. என்டிஏக்குள்ள அதிமுகக்குள்ள விஜயை கொண்டு வந்துடணுன்றதுனால தான் விஜய் விமர்சனம் பண்றாங்க. அது வந்துட்டாருன்னு எல்லாரும் பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க சார் அப்படிங்கிறாங்க. உண்மையா அது?
அதாவதுங்க, இவர் வருவார் அவர் வருவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்துதான் லேகியம் தான் விற்கணும். அந்தந்த கட்சி அந்தந்த கட்சியை நம்ப முடியணும். அவங்கவுங்க அவங்கவுங்கள நம்பி தான் போகணும். இந்த பொங்கலுக்கு பிறகு சொல்கிறேன், பிப்ரவரியில் வழி பிறக்கும்னு சொல்கிறது எல்லாமே பூரா வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாத ஒரு பார்வையாக தான் நான் பார்க்குறேன். ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் முன்னாடியே. இப்போ கம்யூனிஸ்ட் தோழர்கள் நான் ஏன் அடிக்கடி அவங்கள சொல்கிறேன்னா, நான் தோக்குறேன் ஜெயிக்கிறேன், நான் இதான்
உண்மை.
நல்லா இருக்குல்ல கேட்க, மற்றவர்களே நான் அதோட சேர்க்க மாட்டேன். அது என்ன 9ஆம் தேதிக்கு மேலே சொல்கிறேன், ஜனவரி 9 மேலே. ஏன் 9 மேலே என்ன ஆகுது? ஜனவரி 9 மேலே வரியெல்லாம் கம்மியாக போதா? பெட்ரோல் விலை 50 ரூபா குறையுமா? இல்லை கேஸ் எல்லாம் வந்து ஃப்ரீயாக வீட்டுக்கு வர போதா? இல்லை ரேஷன் கட்டிக்கிற அரிசி வீட்டுக்கே வந்துருமா?
எல்லாரும் டிடிவி தான் சொல்றாரு, தேமுதிக தான் சொல்றாங்க, எல்லாரும் அப்படிதான் பேசுறாங்க.
அப்படின்னா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, உங்களுக்கு சொந்தமாக நிற்கிறதுக்கு வாக்கு வங்கி இல்லை.
இவ்வளோ அரசியல் பேசிங்க, எங்கே உங்கள் முகத்தெல்லாம் நீங்கள் போய் முதலமைச்சர்னு சொல்லுங்க பார்க்கலாம், முதலமைச்சர் வேட்பாளர்னு ஜனங்க ஏற்றுக்கிறாங்களா பார்ப்போம். நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே முடித்தாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது. கடைசி நேரத்தில் வந்து ஐயோ அப்பா அம்மான்னா அதெல்லாம் வந்து ஆகாது. விஜய் அவர்களும் வந்து அதில் வந்து ஒன்றும் உண்மையிலே அவர் பிஜேபியில் எதிர்க்கிற மாதிரி தெரியலையே. நான் அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த வெக்கங்கெட்ட பொழப்புக்கு கூட்டணி போயிருங்கன்றேன் நான். இது விமர்சனமாக சொன்னேன். ஏன்னா என்னோட தனிப்பட்ட ஆசை கேட்டிங்கன்னா விஜய் தனியாக தான் நிற்கணும். நான் சொன்ன வாதம் நான் சொல்கிறதெல்லாம் நடக்குதா இல்லையான்றது பார்க்கணும். ஐயா பாரதி பாடினாரா சொல்லுவாங்கல்ல, 30 வருஷத்துக்கு முன்னாடியே சுதந்திரம் வாங்குன்றதை முன்னாடியே பாடினாப்புலன்னு, அதுதான் பாரதி. அப்போ நான் அந்த தாத்தாவோட அந்த அந்த சிந்தனை அப்புறம் அதெல்லாம் பார்த்து வந்தேன் நான். அறிஞர் அண்ணா என்ன பார்த்துருக்காரு, அரசியல் எப்படி கணிச்சிருக்காரு, சாம்பியனு எங்கள் தாத்தா அண்ணா அரசியலில் மக்களோட மனசை வந்து அறிஞ்சு புரிஞ்சவர் ஒருத்தர். நிகர் ஒருத்தர் கிடையாது, பிறந்து வளர்றதுக்கு ஒரு ஆள் கிடையாது, யுகம் வேணும்.
இன்னொரு யுகம் வேணும் அதுக்கு.
அப்படிப்பட்டவர் மக்களை கணிச்சிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு தேர்தலில் தோத்துருக்காரு. இதெல்லாம் எந்த மொழிக்கு 2 ரவுண்டு இந்த பாக்ஸிங்கில் சொல்லுவாங்க, எல்லாம் பயங்கரமாக ஷூலாம் போட்டு பயங்கரமாக இப்படி இப்படிலாம் பட்டி இப்படி இப்படிலாம் போஸ்ட்லாம் கொடுப்பாங்க. நல்ல கோச் பார்த்தாங்கன்னா டேய் ஃபுட் ஒர்க் இல்லை, லெஃப்ட் ரைட்டு ஹூக் கரெக்டாக உள்ள மார்ச்னா நெஞ்சில் இல்லை கரெக்டாக ஜாப் லோயர் ஜாப்னா 2 ரவுண்டு தாங்க மாட்டான் பார்த்துக்கோணும். அவன் தயார் பண்ண பையன் கிடையாது. ஆனால் அவன் தயார் பண்ண பையனை பற்றி அவருக்கு தெரியும்ல, வாத்தியாருக்கு. வாத்தியார் சொல்றாரு, இதெல்லாம் அவன் வந்து இப்படி இப்படி ரவுண்ட்ஸ்லாம் காட்டுவான், பசங்களாம் ஒரு 50 பேர் வந்துடுறான், சவுண்டெல்லாம் விடுவான், கவலைப்படாத, 2-3 வாங்கினாலும் பரவாயில்ல, உன் பஞ்சு ஒரு 2 மாட்டினா கரெக்டாக knock out, no winner by points, knock out. நீங்கள் பாருங்கள், அது என்ன சொல்கிறாங்க, டீம் டிஎம்கே வர்சஸ் டிவிகே தானே.
ஆமா,
என்ன அப்போ என்ன அர்த்தம்னா 100 சீட்டுக்கு மேலே தவெக எம்எல்ஏ ஜெயிக்கணும் இல்லையா, அப்படிதான் சொல்கிறாங்கல்ல.
கட்டாயம் ஜெயிக்கும் அப்படிதான் அவங்க சொல்றாங்க.
அதை எழுதி வச்சுக்கிட்டு அவங்க இதே 2031 சொல்லுவாங்க திருப்பி, அப்போ அது பயன்படும், அப்போ யூஸ் ஆகும், இப்போ யூஸ் ஆகாது.
அப்ப யூஸ் ஆகுன்றீங்க. பல விதமான கருத்துக்களை ரொம்ப எளிமையா மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில ரொம்ப யதார்த்தமா விளக்குனீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.